செலவே இல்ல. மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்க உதவும் 10 உணவுகள். 2 நாட்களுக்கு அல்லது 3 நாட்களுக்கு ஒரு முறைதான் மலம் வெளியேறுகிறது. நீண்ட காலமாக மலச்சிக்கலால் அவதிப்படுபவர்களுக்கு மருத்துவர் ஷர்மிகா பரிந்துரைத்த எளிமையான தீர்வு. மலச்சிக்கலை போக்கும் 10 உணவு வகைகள். தினமும் ஒரு கீரை என்று ஏதேனும் ஒரு கீரை வகையை உணவில் சேர்த்தாலே கீரையில் உள்ள சத்துக்கள் மலச்சிக்கலை போக்க உதவும். குறைவான கலோரி, நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்றது, புரதம் நிறைந்தது என்று பல சத்துக்கள் கொண்ட கொய்யாவை காயாக அல்லது பழமாக சாப்பிட்டால் மலச்சிக்கல் சரியாக உதவும். காய்கறிகளில் அதிக வைட்டமின் ஏ மற்றும் நார்சத்து கொண்டது. சர்க்கரை வள்ளிக்கிழங்கு இதுவும் மலச்சிக்கலை போக்க உதவும் அற்புதமான உணவாகும். வெகு சிலர் மட்டுமே விரும்பி சாப்பிடும் சீதாப்பழத்தில் ஏராளமான சத்துக்கள் உள்ளது. நார்சத்து நிறைந்திருப்பதால் மலச்சிக்கலுக்கு ஏற்ற பழமாகும். 2 நெல்லி மற்றும் ஒரு பிடி கறிவேப்பிலை சேர்த்து அரைத்து காலையில் வெறும் வயிற்றில் குடித்தால் கழிவுகள் வெளியேறும், மலச்சிக்கல் நீங்கும். ஏழைகளின் ஆப்பிள் என்று சொல்லப்படும் பப்பாளி விலை மலிவாக கிடைக்கும் பழங்களில் ஒன்று. மலச்சிக்கல் தீர்க்க உதவும் சத்தான பழங்களில் பப்பாளியும் ஒன்று. கோடைக்கால கனிகளில் ஒன்றான பலாப்பழம் செரிமானத்தை எளிதாக்குவதோடு மலச்சிக்கலை தீர்க்க உதவும். மலச்சிக்கல் மட்டுமல்லாமல் எரிச்சல், அசிடிட்டி, கற்கள், உப்பசம் என்று செரிமானம் சார்ந்த பல சிக்கல்களை தீர்க்க உதவும் வாழைத்தண்டு. வாழைப்பழம் மலச்சிக்கலை செய்ய உதவும் அற்புதமான பழங்களில் ஒன்று. கரும்பு கிடைத்தால் அப்படியே சாப்பிடலாம் அல்லது கரும்பு சாறு குடித்தால் மலச்சிக்கல் தீர உதவும்.